வணக்கம். ஆக்சுவலாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று நடந்துச்சு. ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை வந்து வழக்கம் போல் ஆஃபீஸ் போயிட்டு நம்ம ஒர்க்கில் இருக்கும்போது ஒரு ஆக்சுவலாக ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். எடிட்டர் மோகன் அப்படின்ட்டு ஒரு கால் வந்தது. ஆக்சுவலாக எடிட்டர் மோகன் ஆக்சுவலாக நான் எடுக்கல. கால் வந்தபோது ஆஃபீஸில் இருந்தப்போ நான் பேச முடியல, எடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் நான் பிரேக்கில் வந்து மறுபடியும் கால் பண்ணி கேட்டேன். இந்த மாதிரி சார், இந்த மாதிரி கால் வந்திருந்து யாருன்னு கேட்டேன். எடிட்டர் மோகன் அப்படின்னு சொன்னார். எனக்கு தெரியல ஆக்சுவலாக எடிட்டர் மோகன் எனக்கு தெரியல யாருன்னு. ஆக்சுவலாக எனக்கு யாருன்னு தெரியல, பெருசாக சினிமா பற்றின ஒரு அவேர்னஸ் இல்லாதனால அது தெரியல. அதுக்கப்புறம் அவர் பேசினார், இந்த மாதிரி எடிட்டர் மோகன் என்ன தெரியலையா, என்னப்பா என்னையே தெரியலன்னு சொல்ற அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நானும் வந்து ஜாலியா சார் அப்படியே நீங்க யாருன்னு சொல்லுங்க சார், அந்த அளவுக்கு நீங்க சொல்லுங்க யாருன்னு அப்படின்னு நான் கேட்டேன். இன்ட்ரெஸ்டிங்கா தெரிஞ்சுக்கிறேன், இனிமேலாவது தெரிஞ்சுக்கிறேன், நீங்க சொல்லுங்க சார் அப்படின்னா. பட் ஆனால் அவர் வந்து சொல்லலை. நீ வந்து நான் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டோம் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் சரி கட் பண்ணிட்டு காலை கட் பண்ணிட்டு ஜஸ்ட் நான் கூகுளில் பார்த்தேன் எடிட்டர் மோகன் அப்படின்னு. ஸோ கூகுளில் பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது, மோகன் ராஜா அண்ட் jeyamravi அவங்களோட ஃபாதர் தான் வந்து எடிட்டர் மோகன். ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபிலிம் எடிட்டர். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, பட் எனக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் நான் மெசேஜ் போட்டேன், இந்த மாதிரி சார் மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியல நீங்கள் யாருன்ட்டு, ஸோ அதனால நான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் வந்து மறுபடியும் அவரே கால் பண்ணி, மனுஷங்க மனுஷங்க இதில் என்னப்பா சாரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தெரியலன்னா அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஆனந்த விகடனில் வந்து இந்த ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது, பார்த்து ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதனால நேரில் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவரை இன்னைக்கு போய் நாங்கள் நேரில் பார்க்க போகிறோம். ஒரு 10 நெஸ்ட்டும் கேட்டிருக்காரு. ஸோ எடுத்துட்டு நேரில் பார்த்து இதை பற்றி பேசிட்டு வரலான்ட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். பார்ப்போம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன ஷேர் பண்ணுறாருன்னு நம்ம கேட்டு பார்க்கலாம். ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவர் ஷேர் பண்ணதே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
வணக்கம், நான் எடிட்டர் மோகன். என்னுடைய சம்சாரம் அவங்க வரலட்சுமி அவங்க பேர். ஒன்றும் இல்லை, எங்களுக்கு நான் வந்து இந்த போன வாரத்து ஆனந்த விகடன் படிக்கும்போது அதில் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தோம் நாங்கள். ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு என் மனசில் ரொம்ப நாள் குறையாக இருந்த ஒரு விஷயம் அதில் ரொம்ப தெளிவாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது படிக்கும்போது. என்னென்னாக்கா, சிட்டுக்குருவிகள் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதுங்களுக்கு நம்ம இருப்பிடம் கொடுத்து அதை காப்பாற்றினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுரை இருந்தது. அதில் எனக்கு படித்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக அந்த சிட்டுக்குருவியோடு இருந்து பழக்கமானவங்க. முதல்ல வடபழனியில் கோடம்பாக்கத்தில் ஒரு வீடு இருந்தது. அதில் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து குருவிகள்லாம் கூடு கட்டிக்கிட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுங்க சத்தம் போடுறதாகட்டும், வந்து போகிறதாகட்டும், குருவி தன்னுடைய குஞ்சுங்களுக்கு இரை கொடுக்கறதாகட்டும், எல்லாமே ரொம்ப அந்த சவுண்டே ஒரு மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் நம்ம வீட்டில். அதுங்களும் வந்து நல்ல இடம் கெட்ட இடம் தீர்மானம் பண்ணி தான் செய்யுது. அப்படிப்பட்ட அறிவுள்ள அந்த ஜீவன்கள்லாம் வந்து ரொம்ப அழிஞ்சு போச்சு. அது என் மனக்குறையாகவே இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து இந்த பறவைகளுக்கு உணவு வைக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப எங்கள் குடும்பத்துக்கே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அது நாங்கள் சுப்பராய நகரில் முதல்ல இருந்த வீட்லேயும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போவும் இங்கேயும் இந்த டி நகர் வீட்லேயும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது கண்டினியூஸாக போயிட்டுருக்குது. அதில் எல்லா பறவைகளும் வருது, எல்லா விதமான புதுசு புதுசாலாம் பார்க்குறேன் நான். ஆனால் வந்து ஒரு சிட்டுக்குருவியை பார்க்கலைங்கிற ஒரு கவலை இருந்தது. இந்த ஆனந்தமனுடைய கட்டுரையை படித்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாகி அவங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த பறவைக்கு அந்த சிட்டுக்குருவி எப்படி இங்கெல்லாம் உண்டு பண்ணுறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கூண்டெல்லாம் வாங்கியிருக்கிறோம். அதெல்லாம் வச்சு அந்த குருவிங்க வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி இந்த எங்களுடைய இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்களும் அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அது நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரு மேட்டர்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் செஞ்சீங்கனாக்கா அந்த சிட்டுக்குருவி உங்களுக்கும் பாசமாக இருக்கும், அது உங்கள் மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும் அந்த சவுண்டுகளை கேட்டாலே. அதனால் தயவு பண்ணி நீங்களும் இதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. எங்களை நானும் புக்ல பார்த்துட்டு நேர்ல கூப்பிட்டு பேசி ரொம்ப நன்றி.
இல்லை, அவங்க பேர் சொன்ன பெட்டரா.
Koodugal
Koodugal இதுக்கு பேர் கூடுகள்னு வச்சுருக்காங்க. உங்கள் பேரெல்லாம் சொன்னீங்கன்னா உங்கள் வாங்க அப்படி
இந்த
கணேஷ்.
வாங்க.
கூடு கட்டும் குருவிகளுக்கு Koodugal அமைத்து தரும் குழுமத்திற்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். என்னோட பேர் கணேசன்.
கணேசன். உங்கள் பேர் வாங்க வாங்க.
Kishore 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 Kumar.
Kishore Ganesan, அது இருக்கிறவர் சரவணன்.
சரவணன், எடிட்டர் சரவணன்.
இப்படி இவங்க வந்து என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தமே கிடையாது. எங்கிருந்தோ எங்கிருந்தோ நல்ல எண்ணத்துல இவங்கெல்லாம் சேர்ந்து இதை செய்கிறாங்க. அந்த நல்ல எண்ணத்துக்கு நாமும் சப்போர்ட் பண்ணோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால எல்லாருமே சேர்ந்து இதை நம்ம இந்த சிட்டுக்குருவியை இனத்தை வந்து பெருக்கிறதுக்கு ரொம்ப நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து செய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களாம் செஞ்சீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. Thank you.